நாம் போரிட வேண்டியது மனுஷங்களோட இல்லை, சண்டை போட வேண்டியது மனுஷங்களோட இல்லை, மனிதர்களோட இல்லை. நாம் சண்டை போட வேண்டியது இந்த உணவுகளோடு தான். தானிய உணவுகளோட, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இது போன்ற மனித உணவுகள் அல்லாத பிற உணவுகளிடம்தான் நாம் சண்டை போட வேண்டும். சண்டை போட்டு நாம் வெற்றி பெற்றுவிட்டால் நோய்களை வெற்றி பெற்று விடலாம், வன்முறையை வெற்றி பெற்று விடலாம், குற்றங்களை வெற்றி பெற்று விடலாம். நோய் அப்போ ஒரு அமைதியின்மை, பாதுகாப்பற்ற ஒரு மனித வாழ்க்கையை வெற்றி பெற்று ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை நோக்கி போயிடலாம். அதனால் இன்றைக்கி வந்து நோயோட சண்டை போட்டுட்ருக்காங்க. நோய்களை குணப்படுத்துறதுக்காக மருத்துவர்கள் போராடிட்டு இருக்காங்க. நோய்களோடு போராடிக்கிட்டு இருக்காங்க. நோய்களோடு போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். பாதுகாப்பற்ற மனித வாழ்க்கையோடு போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம உண்மையிலே சண்டை இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த நோய்களுக்கு, விபத்துகளுக்கு, வன்முறைகளுக்கு, குற்றங்களுக்கு, இந்த நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு, இன்றைக்கி குடும்பம்லாம் சிதறி போச்சு, கூட்டு குடும்பம் இதெல்லாம் சிதறி போச்சு, உறவு முறையெல்லாம் சிதறி போச்சு. அப்போது இப்படி போர்க்களமாக மனித வாழ்க்கை மாறி போனதுக்கு காரணமே இந்த உணவுகள் தான். இந்த தானிய உணவு, மாமிசம், மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகள் தான் இப்படிப்பட்ட போர்க்களமாகி போன இந்த மனித வாழ்க்கைக்கு காரணமாக இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம்? இந்த மனுஷங்களோட சண்டை போட்டுட்ருக்கோம். மனிதர்களோடு மனிதர்கள் சண்டை போட்டுட்ருக்காங்க, நோய்களோடு சண்டை போட்டுட்ருக்காங்க. ஆனால் இதுக்கு காரணமான இந்த உணவுகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போது நம்ம சண்டை போட வேண்டியது எதோட சண்டை போடணுன்னா, இந்த நோய்களுக்கும் போர்களுக்கும் சண்டைகளுக்கும் விபத்துகளுக்கும் குற்றங்களுக்கும் வன்முறைகளுக்கும் தவறான பாலியல் உறவுகளுக்கு, விபச்சாரத்துக்கு, இதுக்கெல்லாம் காரணமான இந்த உணவு தான், இந்த தானிய உணவு. அதோட போய் நம்ம சண்டை போடணும். அதை நாம் ஜெயிக்கணும். இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். அந்த உணவுகளோடு நாம் சண்டை போடணும். இந்த தானிய உணவுகளோடு சண்டை போடணும். நீங்கள் தானியம் இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு சாப்பிட்றீங்களா? இதோட போய் சண்டை போடுங்க. இதை சாப்பிடாம இதை சாப்பிட மறுத்து விடுங்கள். இதை சாப்பிடக்கூடாது. மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. மீன் இது போன்ற உணவுகளெல்லாம் சாப்பிடக்கூடாது. முட்டை, தயிர், மோர் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. அப்போ அதோட உங்களால் சண்டை போட்டு ஜெயிக்க முடிஞ்சதுன்னா இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகம், வன்முறை உலகமான இந்த குற்ற உலகமான இந்த உலகத்தை, நோய்கள் நிறைந்த இந்த உலகத்தை, நோயை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்தால் இந்த உணவுகளை ஜெயிக்க பாருங்கள். உங்களால் இந்த உணவுகளை சாப்பிட மறுத்துட்டீங்கனாலே நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த உலகை ஜெயித்து விட்டீர்கள். வன்முறை நிறைந்த, நோய்கள் நிறைந்த இந்த உலகத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ அந்த நோய், அதுக்கான நோய்களுக்கான மருந்துகளை கண்டுபிடிக்கிறத விட வந்து இந்த நோய்களுக்கான காரணமான இந்த தானிய உணவுகள் இதை சாப்பிட மறுத்துருங்க. மறுத்துட்டு மனித உணவுகளை போய் சாப்பிடுங்க. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இந்த உணவுகளை சாப்பிடுங்க. அப்போ அந்த உணவுகளை சாப்பிட்டாலே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அவ்வளோதான். மனித வாழ்க்கையில் இப்போ ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதுக்கப்புறம் நாம் சந்திக்க போகிற பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. அவ்வளோதான். மனித வாழ்க்கை ஆரோக்கியமாயிரும், அமைதியாயிடும், இயற்கையோடு இணைஞ்சிடலாம், இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து விடலாம்.
அதனால் வந்து நாம் போரிட வேண்டியது மனிதர்களோடு அல்ல, சண்டையிட வேண்டியது மனிதர்களோடு அல்ல, நோய்களோடு அல்ல. நாம் போரிட வேண்டியது நேரடியாக இதுக்கெல்லாம் காரணம், இந்த மாதிரி மனித இனம் சிக்கி சீரழிஞ்சி சின்னாபின்னமாக போனதுக்கு காரணமே இந்த உணவுகள் தான் காரணம். அந்த உணவுகளோடு போய் சண்டை போடுங்க. உங்களால் முடியும்னா உங்கள் வீரத்தை அந்த உணவுகள்கிட்ட காமிங்க. இந்த தானிய உணவை சாப்பிடாமல் இருக்கிறது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? பட்டினி கிடக்கெல்லாம் பழகணும், உண்ணாவிரதம் இருந்து பழகணும். உண்ணாவிரதம் இருந்து பழக, அந்த உணவுகளை நான் சாப்பிட மாட்டேன், உண்ண மறுத்து விடுங்கள். அதான் உண்ணாவிரதம். அந்த தானிய உணவுகளை நான் உண்ண மாட்டேன் அப்படின்னு அப்போ தான் நீங்கள் அப்போ அந்த வீரம் உங்ககிட்ட இருக்கா? அப்போ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, நோயை ஜெயிச்சிருவீங்க. எவ்வளோ பெரிய நோயை ஜெயிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் 5 வருஷம் MBBS படித்து அந்த ஆராய்ச்சியெல்லாம் படித்து மருந்துகள்லாம் கண்டுபிடிச்சி போராடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிது. இந்த உலகத்தை ஜெயிக்கணுமா, அந்த நோயை ஜெயிக்கணுமா, நீங்கள் மருத்துவராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு சாதாரண மனிதராக இருந்து விட்டு போய்விடலாம். ஆனால் நீங்கள் போரிட வேண்டியது இந்த உணவுகள்கிட்ட தான். இதை வந்து ஒத்துழையாமை இயக்கம். இந்த உணவுகளை சாப்பிட நான் ஒத்துழைக்க மாட்டேன், நான் இந்த உணவுகளை எனது வாழ்விலிருந்து அகற்றி விடுவேன். அப்போது நீங்கள் இந்த மனித பிறவி நீங்கள் இந்த தடவை பிறந்திருக்கீங்க அப்படின்னா இது ஒரு தடவை தான் பிறக்க போகிறீங்க. அப்போ இந்த நேரத்தில் இதுவரைக்கும் மனித இனம் அடைந்த அழிவுகள், ஆபத்துகள் எல்லாத்துக்கும் காரணமான இந்த உணவுகளை சாப்பிடாமல் இருப்பதன் மூலம், இந்த உணவுகளை உண்ணாமல் மறுத்து விடுவதன் மூலம் நீங்கள் உங்கள் பிறவிக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்கிறீர்கள். மனித பிறவிக்கு, மனித இனத்திற்கு நீங்கள் மிகப்பெரிய பங்களிப்பு. மனித இனம் வந்து மனித உயிர்களாக முழுமையடைவதற்கு இந்த மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் மனித உயிர்களாக மாற வேண்டும் என்கிற அந்த முயற்சியில் பல இன்னல்களை கடந்து இந்த மனித இனம் வந்திருக்கு. அப்படின்னா நாம் இந்த காலத்தில் நாம் பல்வேறு காலகட்டங்களில் மனித இனம் பல்வேறு பரிசோதனைகளை செஞ்சு அவங்கவுங்க பங்களிப்பை அவங்க செஞ்சுருக்காங்க. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நான் என்ன செய்ய போகிறேன்? நான் என்ன செய்ய போகிறேன்? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அப்போ இந்த நேரத்தில் நல்ல இந்த உணவுகளை தின்று தீக்கிறது கிடையாது உங்களுடைய வீரம். அதை சாப்பிட்டுக்கிட்டு நோயை வரவழைச்சிக்கிட்டு நோய்களோடு போராடாதீங்க. அந்த உணவுகளை உண்ண மறுத்து விடுங்கள். அந்த உணவுகளை உண்பதில் உங்களுடைய ஒத்துழையாமை என்கிற அந்த போராட்டத்தை அந்த உணவுகள் மீது காட்டுங்க. உங்கள் வீரத்தை அந்த உணவுகளை காட்டுங்க. உணவுகளை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி விடுங்கள். விலக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த உலகத்தை, இந்த நோய்கள் நிறைந்த உலகத்தை ஜெயிச்சிட்டீங்க. அப்போ மனித இனத்துக்கு உங்கள் பங்களிப்பை நீங்கள் காட்டுங்க. மனித இனத்துக்கு நீங்கள் என்ன, மனித இன அந்த பரிணாம முயற்சியில் அந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பு என்ன? உங்களுடைய பங்களிப்புங்கிறது, என்னுடைய பங்களிப்புங்கிறது, உங்களுடைய பங்களிப்பு, இப்படி அனைவருடைய பங்களிப்பு என்னவாக இருக்குன்னா, இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க. நோய்களுக்கு, போர்களுக்கு, சண்டைகளுக்கு, வேற்று ஏற்றத்தாழ்வுகளுக்கு, இதுக்கெல்லாம் காரணமான அடிமைத்தனத்திற்கு, சர்வாதிகாரத்திற்கு, அழிவுகளுக்கு காரணமான இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு குற்றவாளி தான்.
அப்போ அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து விடுபடணும் நாம். அதுக்கு இந்த உணவுகளை சாப்பிடாதீங்க, தானிய உணவுகளை சாப்பிடாதீங்க, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அதன் மூலம் நீங்கள் உங்களுடைய மனித இன வரலாற்றுக்கு, மனித பயணத்திற்கு உங்களுடைய பங்களிப்பு இதை விட சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது.